ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, செவ்வாழையை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாழை பற்றி அநேக பேர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்போ இங்கே பாருங்க, இந்த செவ்வாழை பழத்தை பாருங்க, இந்த பழத்தையும் பாருங்க, இந்த பழத்தையும் பாருங்க. ஆனால் இந்த செவ்வாழை பழம் எவ்வளவு நன்மையை தரக்கூடியது. இந்த செவ்வாழை பழம் நரம்பு தளர்ச்சி நோயை குணப்படுத்தக்கூடியது. இந்த செவ்வாழை பழம் தொடர்ந்து இரவு சாப்பாட்டுக்கு பிறகு 1 மணி நேரம் கழித்து ஒரு பழம், தினமும் ஒரு பழம் இரவு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி நோய் குணமாகும். அது மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகள் குறையும். கர்ப்பிணி பெண்கள் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். இது மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது, மலச்சிக்கலை நீக்கக்கூடியது. இதை பார்த்தா விடாதீங்க. ஆனால் இந்த பழம் வந்து விலை சாஸ்தி தான். அதனால் வந்து இந்த செவ்வாழை பழத்தை தொடர்ந்து இந்த செவ்வாழை பழம் தொடர்ந்து வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. உடலுக்கு ரொம்ப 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 நன்மையை தரக்கூடியது. இது அநேக பேர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் இருக்குது, வாய்ப்பு இல்லாமலும் இருக்குது. அதனால் வந்து இந்த செவ்வாழை வந்து விலை அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு சீசனுக்கு விலை கம்மியாக இருக்கும், ஒரு சீசனுக்கு விலை அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இது சீசன் பொறுத்து விலை அதிகமாகவும் கூடுதலாகவும் குறைவாகவும் கிடைக்கும். இருந்தாலும் இந்த பழம் மிகவும் மிகவும் நன்மையை தரக்கூடியது, பலன் தரக்கூடியது. இதை பற்றி அநேக பேர்களுக்கு இன்னும் தெரியல. இந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இது வந்து பகலில் சாப்பிடக்கூடாது, நைட்டில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் முடிஞ்சிட்டு தான் சாப்பிடணும்.
எப்போ வேணாலும் இது சாப்பிடக்கூடாது. இது வந்து அதாவது மூளை நரம்பு தளர்ச்சி, கால் கை கால் நரம்பு தளர்ச்சி, கண் பார்வை நோய்க்கு, உடல் சூட்டுக்கு, இதையெல்லாம் வந்து நன்மையை தரக்கூடியது. இது உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. கண் பார்வை கூட வெளிச்சம் அதிகமாக தரும். இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா. அதனால் வந்து மறக்காமல் இந்த செவ்வாழை பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. எங்கே பார்த்தாலும் இந்த பழத்தை விடாதீங்க. இது பாருங்க, தெரியும், இந்த மாதிரி தான் இருக்கும் செவ்வாழை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லாவே காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த பழம் ஒரு பழம் 15 ரூபாய்க்கு விற்கிது இந்த பழம். இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதனுடைய பலனை பற்றி எனக்கு கருத்து தெரிவிங்க. இது உடலுக்கு நல்லது. காலையில் மலச்சிக்கலை சரி செய்யக்கூடியது. ஜீரணமே ஆகாதவங்களுக்கு, மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு, வயிறு எரிச்சல் உள்ளவங்களுக்கு, வயிற்றுப்போக்கு அதிகம் உள்ளவங்களுக்கு இந்த பழம் மிகவும் நன்மையை தரக்கூடியது. இந்த பழம் இது யார் சாப்பிடலாம் அப்படின்னா, ஆண்கள் பெண்கள் இரு பலருமே சாப்பிடலாம். கணவன் மனைவி இரு பலரும் சாப்பிடலாம். இது வந்து நல்ல நோயை போக்கக்கூடியது, உடம்பு பலனை தரக்கூடியது, ஆரோக்கியத்தை தரக்கூடியது, சுறுசுறுப்பை தரக்கூடியது. நல்லா உடம்பு வந்து நல்லா தெம்பாக இருக்கும். இரவு நேரம் இது ஒரு பழம் எடுத்துக்கோங்க. அதனால் எல்லா பழமும் சாப்பிட்லாம். ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அநேகமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கு தெரியலன்னு நான் சொல்ல வரல, எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். அதனால் வந்து இந்த செவ்வாழை பழம் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் சீப்பாக வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா இது பிரிட்ஜில் வைக்கக்கூடாது இந்த பழத்தை. அதாவது பழம் மட்டும் பிரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதாவது திராட்சை, சாத்துக்குடி, ஆப்பிள், அன்னாச்சி, ஆரஞ்சு இந்த மாதிரி பழங்கள்லாம் பிரிட்ஜில் நாம் வச்சுக்கலாம். இந்த பழம் வாழைப்பழத்தை மட்டும், அதாவது செவ்வாழை, தேன் வாழை, மொந்த வாழை, ரஸ்தாளி இந்த பழங்கள்லாம் வந்து பிரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதனால் வந்து 4 நாளைக்கு 3 நாளைக்கு தாங்கும். தோராயமாக பார்த்தீங்கன்னா இந்த பழம் ஒரு 4 பழம் வாங்கினீங்கன்னா 4 நாளைக்கு சாப்பிட்லாம். 4 நாளைக்கு பிறகு வாங்கிக்கலாம். இது கிடைக்குது இப்போ எல்லா இடங்கள்லையும் இந்த பழம் கிடைக்குது. முன்ன வந்து இந்த பழம் ஒரு அதிசயமாக பார்த்தோம். இந்த பழம் நாமெல்லாம் சாப்பிடுவோமான்னு பார்த்தோம். இன்றைக்கி எல்லாருமே இந்த பழம் எல்லா இடத்துலையும் எல்லாருக்குமே கிடைக்குது. எல்லாருமே இந்த பழத்தை வாங்கி சாப்பிட்லாம். அதனால் இந்த பழத்தை வந்து பார்த்தா விடாதீங்க, வாங்கி சாப்பிட்டு பலனடைங்க. எல்லாருக்கும் இரவு இனிய வணக்கம் தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.